இன்றைக்கி நண்டு கிரேவி தாங்க வைக்க போகிறோம். ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து கீறி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாங்க, 5 தக்காளிங்க. கிரேவி உங்களுக்கு கூட வேணும்னா கூட போட்டுக்கலாம், குறைச்சி வேணும்னா குறைச்சி போட்டுக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் 2-3 சின்ன வெங்காயம், 2 துண்டு இஞ்சி, இவ்வளோதாங்க. எல்லாம் போட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். எந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க, நம்ம வந்து ஆட்டாங்கல்லையோ அம்மிக்கல்லையோ அரைச்சி செய்கிறப்போ அந்த அளவுக்கு வந்து அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ வந்து ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு மட்டும்தான் போட்டு தாளிச்சிருக்கேன். இதுக்கு எந்த ஹோல் கிராம் மசாலாவும் போடக்கூடாதுங்க. சோம்பு மட்டும்தான் போட்டு தாளிக்கணும். கொஞ்சமாக தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டுறணுங்க. பொன்னிறமாக வதங்கணும் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எந்த அளவுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா நல்லா ஜூஸியாக அந்த எண்ணெயிலேயே வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்புறம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வந்துடணும் பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தொக்கு பதத்துக்கு வந்துடணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த நண்டை வந்து எடுத்து அப்படியே போட்டு அந்த ஜூஸியாக அப்படியே பெரட்டி விடணும் பார்த்துக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இதுலையே ஒரு 2 பரட்டுங்க. நான் கரண்டி எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா, நல்லா திட்டமாக வந்து அகலமாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து இதை பெரட்டி விடுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இல்லையா அந்த 2 பக்கம் காது இருக்குது பாருங்கள் வடை சட்டியில், அதை எடுத்து அப்படியே குலுக்கி விடணும். அந்த மாதிரியும் செய்யலாம் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் போய் சாரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதில் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கிறணுங்க. இந்த மசாலாவுக்குமே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது பார்த்துக்கோங்க. லேசாக அந்த கரண்டியை வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கையில் அப்படியே பச்சை வாசனை போய் நல்லா அப்படியே லேசாக கொஞ்சமாக எண்ணெய் திரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். நான் கேரளாவில எல்லாம் ஒர்க் பண்ணுறப்போ பார்த்துக்கோங்க, லீவுக்கு ஒரு 1 வீக்கோ 4 நாளோ வருவேன் பார்த்துக்கோங்க. அந்த டைம்லாம் வந்து அப்பா வந்து எனக்கு நண்டு பிடிக்குமேன்னு சொல்லி நண்டு வச்சு தருவார். இதே கிரேவி தான் இப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டில். இந்த குழம்பா தண்ணியாக அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒன்லி நண்டு கிரேவி. இப்போ செய்கிற இந்த மெத்தட் மட்டும்தான். அப்போது எனக்கு வந்து இந்த நண்டு கிரேவியை வந்து தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. சூப்பராக இருக்கும் தயிர் சாதத்தோட, அட்டகாசமாக இருக்கும். நல்லா வேக வேகமாக சாப்பிட்டுட்டு நான் ஊருக்கு கிளம்புவேன். பேக் பண்ணியும் தர முடியாது, நம்ம ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட் போகிறோன்றதுனால கண்டிப்பாக பாக்ஸில் நாட் அலோடுன்றவார் அப்பா. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்பா வைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வந்துருச்சு. கொஞ்சமாக நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். அதாவது குழம்பு தூள் தான், வீட்டில் என்ன மிளகாத்தூள் இருக்கோ அதுதான் போட்டுக்கலாம். ரெண்டாவது வந்து இதுக்கு தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் இந்த மாதிரியும் நம்ம போட்டு சேர்த்துக்கிறலாங்க. அட்டகாசமாக இருக்கும். என்கிட்ட வந்து இப்போ மல்லித்தூளும் மிளகாத்தூளும் தீந்து போனதுனால நான் வந்து குழம்பு தூள் போட்டிருக்கேன்.
இந்த மாதிரி கிரேவி வச்சு எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியலை. இந்த மாதிரி கிரேவி வச்சு சாப்பிடுங்கங்க. இப்படித்தான் வைக்கணும்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது தெரியுமா? அந்த மாதிரி தான் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வைக்கிற கிரேவியும் இப்போ நல்லா வந்து மிளகாத்தூள் போட்டு அந்த பச்சை வாசனம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஆட்டாங்கல் ஆட்டி அந்த தண்ணி எடுத்து வச்சுருப்போம் பாருங்கள், அந்த தண்ணி தான் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெரட்டி விட்டுட்டு நம்ம வேணும்னா ஒரு அரை சம்பு தண்ணி ஊற்றிக்கிறலாமுங்க. அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இதுக்கு அந்த தண்ணியோட டெக்ஸ்சரே வந்து இவ்வளோ தான். இது வந்து கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும் பார்த்துக்கோங்க. இந்த டைம் வந்து நம்ம நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தியா, அப்படியே மனசே நோகக்கூடாது. அப்போ தாராளமாக ஊற்றலாம். இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் தாராளமாக எண்ணெய் விட்டு சாப்பிட்டா தான் அந்த நெஞ்சு சளி இருக்குது பாருங்க, அந்த இதெல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும். அப்புறம் அந்த ஜுரம் அடிக்கிறவங்களுக்கு, முக்கியமாக ஆஸ்துமா பேஷண்ட்டுக்குங்க வீசிங் ப்ராப்ளம். எங்கள் அப்பா ஏன் எனக்கு அடிக்கடி இந்த மாதிரிலாம் வச்சு தருவாங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, சேம் எனக்குமே இருக்குது. எப்போவாச்சும் இந்த மழை காலம்லாம் வந்தால் வந்துடும். அதனால இந்த நண்டு அடிக்கடி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே ஆஸ்துமாக்கு நல்லதுங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம தேங்காயை ஊற்றி அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பெரட்டு பெரட்டி சன்னமாக மூடி வச்சிடணுங்க. அந்த தணல் இருக்குது பார்த்தீங்களா, அடுப்பு தணல், அதுலேயே விட்டுறணும் பார்த்துக்கோங்க. இறக்க போகையில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடணும். அப்படியே மூடி வச்சிடணும் பார்த்துக்கோங்க. ஒரு பக்கம் எனக்கு வந்து சாப்பாடு வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு.